ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நமது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கொடுமை, 41 உயிர்கள் போய்விட்டது, நூற்றுக்கணக்கான பேர் காயமுற்றிருக்கிறார்கள். இந்த 41 பேரும் ஏதோ போருக்கு போய் இந்த உலகத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக சென்று அங்கே மரணிக்கவில்லை. இந்த நூற்றுக்கணக்கான பேர் இந்த உலகத்தின் சமுதாயத்திற்காக நன்மை செய்ய வேண்டும் என்று செல்லவில்லை. ஒரு கூத்தாடி, ஒரு நடிகன் அவனை காண வேண்டும் என்பதற்காக சென்ற கூட்டம் அங்கே சென்று 41 உயிர்கள் போய்விட்டது. அதில் ஒரு இஸ்லாமிய பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட பேட்டி தெரியுமா? நாமெல்லாம் வெக்கி தனைகுலிய வேண்டும். அந்த பெண்மணி சொல்லுது, எனது சாமியை பார்க்க வந்திருக்கேன். யாரா அந்த நடிகர்? விஜயா? அந்த நடிகரை பார்க்க வந்தது என்னுடைய சாமியை பார்க்க வந்திருக்கிறேன். நான் கை குழந்தையுடன் வந்திருக்கிறேன். இந்த கை குழந்தையை என்னுடைய இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன்மார்கள் காப்பாற்றுவார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லாஹ்வின் நல்லடியார்களை. யார் சாமியா? புர்காவை போட்டுக்கிட்டு, தலையில முக்காடு போட்டுக்கிட்டு என்னுடைய சாமியை பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் காட்டு தந்த அந்த மார்க்கம் இருந்தால், அல்லாஹ்வுடைய தக்வா இரையச்சம் இருந்தால் அப்படி அங்கே செல்வார்களா? மற்றவர்கள் செல்கிறார்கள், அவர்கள் அறியாமையின் காரணமாக. நம்மளுடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருந்து செல்கிறார்கள் என்றால், சாமி என்று சொன்ன சாமின்னா கடவுள். எப்படிப்பட்ட நிலை! அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மட்டும் மார்க்கத்தை விளங்கினால் பத்தாது, அந்த மார்க்கத்தை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும் என்ற கடமை இதன் மூலமாக நமக்கு விளங்குகிறது.